வணக்கம்.
யாழ்ப்பாணம் தான். இவை ரெண்டு பேரும் என்னுடைய மாடல்ஸ்.
ஒரு நிலவு இருந்தாலே அந்த இடம் கொஞ்சம் நிலவில் புதிதா இருக்கும். இங்க பல நிலவுகள் இருக்கிற மாதிரி எனக்கு அதனாலதான்.
ஐயங்கார் மேக்கப் வந்து பெருசாக நார்மலாக இங்கே செய்யல. ஸ்ரீலங்காவில் இந்தியன்ஸ் தான் அதிகம் விரும்புறது.
நாங்கள் வந்து கஸ்டமைஸ் ப்ராடக்ட்ஸும் செய்கிறோம். ஆரி ஒர்க், பார்ட்டி ஃப்ராக்ஸ்.
நான் வந்து இன்னைக்கு ரெண்டு பிரைடலை கொண்டு வந்திருக்கேன்.
மணப்பெண்ணோட அலங்காரத்தை பார்ப்பாங்க.
எனக்கு நியூ எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கு. நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக நினைக்கிறேன்.
இது வந்து சாக்கோல்னு சொல்லி இது ஃபுல்லாவே தேங்காயால செய்த soap.
Yo, second time.
Second time.
මගේ නම කෞමුදි සාවිත්‍රි.
அது மட்டும் இல்லாம என் நெயில் எக்ஸ்டென்ஷன்ல acrylic extension, gel extension, ombre nails,
western look.
நாங்கள் aari work, cake icing, jewellery making.
இல்ல, நான் ஃபோர் இயரா செய்யறேன் இருந்தது.
என்னோட பியூட்டிஷியன் நிதி பிரைடல்.
அருந்ததியால் நடத்தப்படுற பிரைடல் ஷோவுக்கு போகிறதுக்கு வந்து தயாராகி கொண்டிருக்கோம். அதுங்களா அதுக்கு வந்து ரீச் ஆக போகணும். இன்னைக்கு ரீச் ஆக போகிறதுக்கு சரி பெட்ரோல் அடிச்சு போகணும் வந்தால் யாழ்ப்பாணத்தில் இன்னும் வந்து பெட்ரோல் நார்மல் ஆகலை. இப்போயும் வந்து பெட்ரோலுக்கு லைன்லாம் நிற்க வேண்டிய எல்லாமே இருக்குது பாருங்கள். இன்றைக்கு மத்தியானத்தில் வந்து பெட்ரோல் வந்து நார்மலாகும்னு சொன்னது. ஆனால் இன்னும் வந்து நார்மலாக ஆகலை. பாருங்கள் வந்து எவ்வளோ பெரிய கியூ வந்து நிற்குன்னு சொல்லி பெட்ரோலுக்கு. இது வந்து யாழ்ப்பாணத்தில் ஸ்டான்லி ரோட்டில் உள்ள பெட்ரோல் செட். அதனால அதில் வந்து பெட்ரோலே இல்லை. இதில் வந்து இந்த இடத்துக்கு லைன் இருக்குது. ரீச்சாக்குள்ளே வந்துட்டோம். அப்படி இடங்களை பாருங்கள். Spiderman. Rickshaw. பார்த்தீங்கன்னா ரீச்சாக்குள்ளே வந்துட்டோம். இந்த இடத்த வந்து பிரைடல் ஷோ நடக்க போகுது.
Arunthathi இந்த பிரைடல் ஷோ வந்து இந்த ஹோட்டல் முல்லை இந்த இடத்துல நடக்க போகுது. வாங்க அப்படின்னு பார்ப்போம்.
என்னுடைய பேர் சத்யநிதி பத்மகரன். நிதி பிரைடல் என்னுடைய ஷாப் நேம். நான் கோப்பாயிலேருந்து வரேன், யாழ்ப்பாணம் தான். இவை ரெண்டு பேரும் என்னுடைய மாடல்ஸ். இவ ஒரு மணப்பெண் மாதிரி நான் வெளிப்படுத்தியிருக்கேன். இவ ஒரு கொஞ்சம் ஃபேஷனாக வெளிப்படுத்தியிருக்கேன்.
நம்மள உங்களுக்கு ஒரு ஆள் வலிக்கிறது டைம் போச்சு.
மாடல் ஷூட்டுன்றபடியே நாங்கள் கொஞ்சம் டைம் எடுத்து செய்தோம்னாக்கட்டு ஒரு த்ரீ ஹவர்ஸ் எடுத்துச்சு ஒரு அளவுக்கு. ம்.
நம்மள சும்மா ஒரு திருமணத்துக்கு வந்து மணப்பெண் அலங்காரத்துக்கு நீங்கள் எவ்வளோ சார்ஜ் பண்ணுறீங்க?
அது பேக்கேஜ் இருக்குது. ஒரு கேட்குற பொறுத்து நான்
பேசிக் நம்மள ஆரம்பம் இதில் இருந்து வருது.
நார்மலாண்ட எண்பத்தஞ்சு ஒன்றுலேருந்து போகுது.
உங்களை என்ன தொடர்பு கொள்றது?
நிதி பிரைடல் லைக் பேஜ் இருக்கு ஃபேஸ்புக்கில், நிதி பிரைடல்.
தேசிய சரி, எவ்வளோ வருஷமா நீங்கள் இந்த செய்து வாரீங்க?
நான் டென் இயர்ஸாக செய்கிறேன். ம். பக்கத்தில்.
இதில் பார்த்தீங்கன்னா நிறைய விதமான ஆரி ஒர்க்கள் இருக்கு. அதை விட அந்த ஜும்கா மற்ற தோடு எல்லாம் இருக்குது. தங்கச்சி காய்ச்சி பாப்போம். வணக்கம் தங்கச்சி, உங்களோட பேர் என்ன?
வணக்கம். சியான்சிகா.
உங்களோட ஷாப்புன்ற பேர்?
Ruby fashion.
Right, எங்கே இருக்கு?
ஆறுகால் மடம், மேனிபேர் ரோட்ல இருக்க ஆறுகால் மடம்.
ஆமாம். ரைட், என்னென்ன இதில் நீங்கள் செய்து வாரீங்க உங்களோட?
நாங்கள் aari work, cake icing, jewellery making, tailoring. நாங்கள் ஒன் இயர் ரன் மேக்கப் பழகி இப்போ ப்ரைடல் வந்து கொண்டு வந்திருக்கிறோம்.
ஆ ஆ இங்கே கொண்டு போட்டிக்கு.
கொண்டு வந்திருக்கோம், ரெண்டு பேரை கொண்டு வந்திருக்கிறோம்.
ஆ right ஆ ரைட்
ஆரி ஒர்க் வந்து சிம்பிள் ஒர்க் வந்து ஃபைவ் தௌசண்ட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஐம்பது, அறுபது, ஒன் லேக் கூட இருக்குது.
ரைட் ரைட் ஆ
வெட்டிங் ப்ரைடல்ண்டா ஒன் லேக் அப்படிலாம் வரும்.
வணக்கம் தங்கச்சி, உங்களோட பேர் என்ன?
வணக்கம். சங்கவி.
ரைட், இப்போயா ஃபஸ்ட் டைம் நீங்கள் பங்கு பெற்றீங்க இந்த பிரைடல் ஷோவில்?
ஓ, என்னோட பியூட்டிஷியன் நிதி பிரைடல் கோப்பாயில் ராச வீதியில் அவங்களோட இடம் இருக்குது. நான் த்ரீ மந்த்ஸ் தான் தொடங்கி ஸ்டார்ட் பண்ணி இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பண்ணேன்.
ஓகே, ஆ சரி.
நான் நிதி அக்கா, நிதி பிரைடல் அக்கா டென் இயர்ஸாக செய்துட்ருக்கா.
இதில் பார்த்தீங்கன்னா நிறைய விதமான சாரி சேப்பியார் இருக்கு. உங்களோட எப்படி சொல்லுங்க தங்கச்சி.
வணக்கம். நாங்கள் வந்து மிஸ் மனிக்கின் ஒரு க்ளோதிங் பிராண்டோட ஜாஃப்னா பேஸ்டாக செய்துட்டு இருக்கோம். மெயினாக எங்கிட்ட ப்ராடக்ட் வந்து சாரி ஷேப் வேர், நல்ல ஸ்ட்ரெச்சபிள், அந்த மர்மைட் ஷேப் இருக்குது. இந்த ஷேப்பில் ஜாஃப்னால எடுக்க இயலாது. மர்மைட் ஷேப் ஸ்பெண்டெக்ஸில் செய்துட்டு இருக்கோம். நல்ல குவாலிட்டி மெட்டீரியல். அதை விட நாங்கள் வந்து கஸ்டமைஸ் ப்ராடக்ட்ஸும் செய்கிறோம். Aari work, party frocks, full skirt, lehengas எல்லாமே கிட்ஸுக்கும் உமன்ஸுக்குமானது. ஒவ்வொரு டிசைன்ஸை பொறுத்து ப்ரைஸிங் இருக்கும். நீங்கள் என்ன ப்ரைஸில் வேணுமென்றாலும் கஸ்டமைஸ் பண்ணிக்கொள்ளலாம்.
நம்மள என்ன மாதிரி இந்த விலையில என்ன மாதிரி?
இது வந்து டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்.
ஆ
ஆன்லைனில் ஆன்லைனில் கேஷ் ஆன் டெலிவரி செய்கிறோம். உங்களோட சைஸ் சைஸ் வைஸ் இருக்குது. ஸ்மால்லேருந்து டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குது. நாலு கலர்ஸ் மெயினாக போட்டிருக்கோம், காமன் கலர்ஸ். ஃபியூச்சரில் வந்து வேற வேற கலர்ஸ் ஆட் பண்ற பிளான்ஸ் இருக்கு. இப்போ பேசிக் கலர்ஸ் மட்டும் ஆட் பண்ணியிருக்கோம்.
அது மாதிரி பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளைகளுக்கான பட்டு பாவாடை இல்லாம நல்லா இருக்கு. இது என்ன மாதிரி?
இது வந்து கஸ்டமைஸ், இப்போ டிசைன்ஸை பொறுத்து, இப்போ மெட்டீரியல் எவ்வளோ குவாலிட்டியில் இவைக்கு சாரி தேவையோ அந்த குவாலிட்டி சாரியோட ப்ரைஸும் ஆரி ஒர்க்ஸுக்கான ப்ரைஸும் ஆட் ஆகும். அப்போ கஸ்டமரோட தேவையை பொறுத்தது தான்.
இந்த டிசைனை பாருங்க, அப்படி கண்டு நல்லா அழகா இருக்கு. இப்படி எந்த டிசைனும் நீங்க போட்டு தருவீங்க? ஓகே, உங்களோட கடை வந்து எங்க இருக்கு யாழ்ப்பாணத்துல?
ஜெஃப்னால கோப்பாயில இருக்கு. இன்ஸ்டாகிராம் வாட்ஸ் இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக் டிக்டாக்லங்கிற பேஜஸ் இருக்கு. அது மூலம் மெசேஜ் பண்ணிங்கன்னா நாங்கள் எங்களோட லொக்கேஷன் ஷேர் பண்ணுவோம். பட் அது வாட்ஸ்அப் நம்பர் வந்து note double seven nine eight five nine one two six.
இதுல பாத்தீங்கன்னா அந்த ஐயங்கார அலங்காரத்தோட ஒரு தங்கச்சி நிக்கிறா, அவட காட்சி பார்ப்போம். வணக்கம் தங்கச்சி.
வணக்கம்.
உங்களோட பேர் என்ன?
பவிதா. பியூட்டிஷியன் வந்து இவங்க தான். தொண்டமனார்ல இருந்து வந்து நாங்கள்.
நீங்க இதா முதல் டைம் பங்கு பெறுறீங்க?
First time.
Okay okay.
Four months சர்வீஸில் தான் இருக்கா.
சரி சரி.
எப்படி இருக்கு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் இன்றைக்கு பங்கு பெற்றது?
பயமாக தான் இருக்குது.
பயமா இருக்கு. அதெல்லாம் ஓகே, நடக்க பிரச்சனை இல்லை.
ஹாய், என் பேர் வந்து அபிநயா. ஐயங்கார் மேக்கப் வந்து பெருசாக நார்மலாக இங்கே செய்யல ஸ்ரீலங்காவில். இந்தியன்ஸ் தான் அதிகம் விரும்புறது. இதை ஒரு தரம் செலக்ட் பண்ண மாட்டோம்னு வித்தியாசமாக இருக்கணும்னு செலக்ட் பண்ணியிருக்கேன். ஏன்னா ரீச்சாவில் வந்து தமிழ் கலாச்சாரம் சம்மந்தப்பட்டது தான் இருக்குது. அப்போ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.
Okay, கூடுதலாக எல்லா பிரைட்டும் விட உங்களோட பிரைட் தான் கொஞ்சம் டிஃப்ரெண்டாக இருக்கா? நல்லா இருக்கு.
Thank you.
Okay, இதில் பார்த்தீங்கன்னா ரீச் ஆகுற வந்து நிறைய ப்ராடக்ட்கள் போட்டிருக்கணும். இதை பற்றி இதுல ஒரு தங்கச்சி நிற்கிறா, அவர்கிட்ட கேட்டு பார்ப்போம். வணக்கம் தங்கச்சி, உங்களோட பேர் என்ன?
வணக்கம் அண்ணா. என் பேர் ஆஷா.
சரி, இந்த ரீச்சா கண்டிய தயாரிப்பு எப்படி சொல்லுங்க, என்னென்ன இருக்கு, என்னென்ன தயாரிப்பு சொல்லுங்க.
ரீச்சாட ப்ராடக்ட்ஸ் வந்து பெஸ்டா நாங்க புதுசா நியூ ப்ராடக்ட்ஸ்னு சொல்லி சோப் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறோம். இந்த சோப் வந்து மூன்று வகையான சோப் ஆரம்பிச்சு செய்திருக்கிறோம் இங்க. இது வந்து சாக்கோல்னு சொல்லி இது ஃபுல்லாவே தேங்காயால செய்யற சோப். எந்த விதமான கெமிக்கலுமே இந்த சோப்ல நாங்க யூஸ் பண்ணல. அதே மாதிரி இந்த சோப் வந்து சாக்கோல்னு சொல்லி இது வந்து கறியால சிரட்டை கறி அதை வச்சு செய்யற சோப் இந்த சோப்.
ஆ
இந்த சோப்ல வந்து சருமத்திற்கு ஈர்ப்பு தன்மையை கொடுக்கும். அனைத்து வகையான அந்த கருமங்கள் அதுகள் எல்லாம் சொல்லி எடுபடும் முகத்துல.
ரைட்டு.
மற்றது வந்து இது வந்து இதோட விலை வந்து ஒன்றோட விலை தொள்ளாயிரம் ரூபா.
அது நம்மளா அந்த விலை என்ன மாதிரி? ஆ right okay
மற்றது இந்த சோப் வந்து முல்தானி மிட்டின்னு சொல்லி இந்த சோப் அப்படித்தான் குத்து மண்ணும் மஞ்சள் வந்து மஞ்சளால கூடுதலா மஞ்சள்னு சொல்லி மற்ற இது இந்த முகங்களுக்கு பூசுற பொலிஷிங் வர அந்த மஞ்சளால செய்யற சோப் தான் இந்த சோப். இது வந்து முகத்துல இருக்கிற டஸ்ட்டுகள் மற்றது முக பொலிஷிங்கள் அப்படி பருகள் எல்லாமே இல்லாம போகும் இந்த சோப்புல. மற்ற இது எல்லாமே ரீச்சாட ப்ராடக்ட்ஸ் தான், ஃபுல்லாவே ரீச்சாட ப்ராடக்ட்ஸ்.
ரைட்டு
இது ரீச்சாட பாடி லோஷன். இது வந்து ரீச்சால செய்யற லிப் பாம், ஸ்ட்ராபெரி அலோவேரா.
right சரி சரி ரைட்டு.
மற்றது இது ஃபேஸ் பேக் சொல்லி இது வந்து தலையில இருக்கிற சொடுகுகள், மற்றது வந்து பேன் அந்த அப்படி அந்த வகையான இதுகள் எல்லாம் இல்லாம போகும் இந்த இதுல. அது மற்றது அது வந்து தியா இது வந்து டெய்லி நாங்க யூஸ் பண்ற க்ரீமுகள். அது pimples அவே.
Right okay
pimple வந்து முகத்துல இருக்கிற பிம்பிள்ஸ் எல்லாம் இந்த சோப் இந்த க்ரீம்ல வந்து இல்லாம போகும்.
right
அது விட்டமின் சிரிச்சு தான் வந்து நாங்க இந்த க்ரீம் டே க்ரீம் பாவிக்கிற டைம்ல அந்த க்ரீம்லயும் அதை யூஸ் பண்ணி அந்த க்ரீமை விட்டமினை பாவிக்கலாம்.
right right
மற்ற இது ஆம், பூவலால நெல்லி நெல்லி பூ, செம்பருத்தம் பூ அதால செய்த எண்ணெய் உண்டு. இந்த இந்த எண்ணெய் இதுவும் அப்படித்தான் அந்த கிரீமோட சேர்ந்து இது வந்து ஃபேஸ் வாஷ், பிம்பிள் அவே அவைட ஃபேஸ் வாஷ். மற்ற இதுல குவாலிட்டி கிரீம்னு சொல்லி இதுவும் ஃபேஸ் வாஷ் ஒன்று தான். மற்றது இது வந்து டே டேக்கு நாங்க பாவிக்கிற கிரீம். இது வெயில்லையோ வெயில்லையோ எங்க போனாலும் எந்தவித எஃபெக்ட்ஸும் வந்து முகத்துல இருக்காது. ஓகே,
சரி, அப்போ உங்களோட ரீச்சான கேப் ஃபுல் ஃபுல்லாக வந்து எந்த வித கெமிக்கலுமே இல்லாமல்
கெமிக்கலும் இல்லாத சோ இல்லாத பொருள் தான், ஆர்கானிக் ஃபுல்லா.
சரி, ஓகே.
அழகின் உச்சம் அழகுகளை எல்லாமே தயார்படுத்தி இந்த மணப்பெண் அலங்கார கண்காட்சி இன்னும் சில நிமிடங்களில் இந்த மண்டபத்துல ஆரம்பிப்பதற்காக இருக்கிறது. மணப்பெண் அலங்கார கண்காட்சி சில நிமிடங்களில் ஆரம்பிக்க போகிறது.
இதில் பார்த்தீங்கன்னா போட்டிக்கு வந்து எல்லா இடம் தயாரிக்கணும் இருக்கணும்.
என்னுடைய நேம் வந்து தர்சிகா. நான் சோஷியல் மீடியால இருக்கிறேன், எஸ்கே தர்சி. அஹ் இது வந்து ஜுவல்ஸுக்கு தான் நான் அம்மு டிசைன்.
ஆ ரைட். ஆ இதான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பங்கு பெற்றுறீங்க?
இல்ல, நான் ஃபோர் இயரா செய்யறேன் இருந்தது ஷோ.
ஆ ஓகே. இந்த மாதிரி எத்தனை பேர் பங்கு பெற்றணும் மக்கள் தெரியுமா அதை பற்றி?
இந்தியா தெரியல, எனக்கு பேர் வரையும்.
ஓகே ஓகே. வணக்கம் தங்கச்சி.
வணக்கம்.
ஏன்னா ஃபுல்லாக அந்த நிலத்தை கொட்டுறது தானே இது?
ஒட்டுறது இல்லை, இது வந்து இது வந்து பேட்டர்ன்ஸ்.
ஆ
இந்த மாதிரியான டிசைன்ஸ் வந்து உங்களோட நேச்சுரல் நெயில எக்ஸ்டென்ஷன் மூலியமா செஞ்சு விடுவோம் நாங்க.
ஆ ரைட் ரைட்டா
இந்த நெயில் எக்ஸ்டென்ஷன் அவங்க அவங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி செய்யலாம். அவங்க அவங்களோட ஒரு சிலருக்கு வந்து ஷார்ட்டா கேட்பாங்க, ஒரு சிலர் லாங்கா கேட்பாங்க. அவங்களுக்கு என்ன விருப்பமோ அந்த சைசஸ்க்கு ஏற்ற மாதிரி நெயில் எக்ஸ்டென்ஷன் செய்யலாம். அது மட்டும் இல்லாம இந்த நெயில் எக்ஸ்டென்ஷன்ல acrylic extension, gel extension, ombre nails, full scalp nails அப்படின்னு சொல்லி நெயில் எக்ஸ்டென்ஷன்லயும் நிறைய விதமான நெயில் எக்ஸ்டென்ஷன் செய்யறாங்க.
ரைட் ரைட் ரைட்
ஆஹ் இது நீங்க மேக்சிமம் வந்து ஒரு இப்போ சிலருக்கு விருப்பம் இருக்கும், கொஞ்சம் நாள் சரி நாங்க வச்சுக்கொள்ளணும் எங்க நெயில இதே மாதிரின்னு. அப்ப ஒன் மந்த் அப்படி நீங்க வச்சுக்கொள்ள மா கூடிய மாதிரி இருக்கும் இந்த நெயில் எக்ஸ்டென்ஷன்ஸ்.
ஆ ரைட். நம்மளா செய்கிறதுக்கு என்ன ப்ரைஸ் வந்து உங்களோட இதுக்கு ஸ்டார்டிங் ப்ரைஸ்?
ஸ்டார்டிங் ப்ரைஸ்ன்னு சொல்றது ஃபைவ் தௌசண்ட்ல இருந்து செவன் ஃபைவ் எயிட் ஃபைவ் வரைக்கும் இருக்குது.
Right right. உங்களோட ஷாப் வந்து எங்கே இருக்குது? பியூட்டிஷியன் ஷாப் எங்கே இருக்குது?
பியூட்டிஷியன் ஷாப்ன்றதை விட நெயில் நெயில் ஸ்டுடியோ தான் இது.
மட் ஆ ரைட்டா.
ஆஹ் இது வந்து நாவலர் ரோட், முந்நூற்றி இருபது நாவலர் ரோடு, அங்கே ஆனப்பந்தி ஜங்ஷனோட கிட்ட தான்.
யாழ் யாழ்ப்பாணம் யாழ்ப்பாணத்தில் நெயிலு கண்டு ஃபஸ்ட் டைம் இதான் இருக்கா இல்லாட்டி வரீங்க?
அப்படின்னு இல்லை, இருக்கிறாங்க.
எனக்கு தெரிஞ்சு.
ஆனா வந்து என்னைய பொறுத்தளவுல இந்த அக்ரிலிக் எக்ஸ்டென்ஷன் அதுகள் வந்து ஆஹ் நான் செய்யறேன்னு நினைக்கிறேன், இருக்கிறாங்க.
ஆ ரைட்டா.
ஆனா.
ஓகே சரி, ஓகே நன்றி.
இதில் பார்த்தீங்கன்னா கூடுதலாக வந்து மணப்பெண் அலங்காரம் வந்து கூடுதலாக எல்லாமே வந்து சாரி ஒன்று நிற்கணும். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் வந்து பாட்டி போடக்கூடிய முறை வித்தியாசமான மணப்பெண் இருக்கிறா.
ஹாய், வணக்கம்.
வணக்கம்.
இந்த மேக்கப் லுக்குண்ட நேம் என்ன?
Western look.
Okay, இந்த மேக்கப் போடுறதுக்கு எவ்வளோ டைம் ஆச்சு உங்களுக்கு?
அவங்க ஒரு டூ ஹவர்ஸ் எடுத்துக்கிட்டாங்க.
எங்கேருந்து வந்திருக்கீங்க?
நான் அம்பாறை.
ஓகே, அங்கேருந்து வரும்போது சரி நான் போஸ்டாக இருக்குமே.
ஓ,
அப்படி எப்படி இந்த மேக்கப் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு?
நான் மாடல். நான் இந்த ஃபீல்டில் தான் இருக்கேன். அப்போ வந்து நான் ஒவ்வொரு முறையும் அருந்ததி ஷோ இருக்கும்போது யாராவது பியூட்டிஷியன் கூப்பிட்டு மேக்கப் போட்டு இது பண்ணுவாங்க. நான் ஃபோர் இயர்ஸ் மாதிரி இருக்கேன்.
ஓகே.
ஃபோர் இயர்ஸ் இந்த ப்ரோக்ராம் பங்கு பெற்றீங்களோ நீங்கள்?
நான் ப்ரோ ப்ரோக்ராமில் வந்து டூ இயர்ஸாக இருக்கேன். நார்மலாக மாடலிங் பண்ணுறேன், ஃபோர் இயர்ஸாக நான் பண்ணுறேன்.
எல்லாருக்குமே இருக்கு. இன்னும் ஒரு இரண்டு மூணு நிமிடங்கள்ல அலங்கார கண்காட்சி
Okay, what's your name?
මගේ නම කෞමුදි සාජි. මම එකතු වෙන්නේ අනුරාධපුර දිස්ත්‍රික්කයේ ඉඳන්. ඉතින් මගේ බියුටිෂියන් කාජල්.
You participate here first time?
Yeah, this is my first time.
Okay.
Hello, வணக்கம். ஆஹ் நான் வந்து இன்றைக்கி ரெண்டு பிரைடலை கொண்டு வந்திருக்கேன். ஒன்று வந்து வெஸ்டர்ன் லுக், மற்றது வந்து பிரைடல் லுக். ஒரு டிஃப்ரெண்டான லுக்கோட வந்திருக்கேன். ஆனால் இது ஃபர்ஸ்ட் டைம் இந்த ரீச்சாக்கு நான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கேன். ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன். மற்றது வந்து ரொம்ப எக்ஸைட்டட் எக்ஸைட் எக்ஸைட்டாக இருக்கிறேன். என்ன மாதிரி ஆஹ் எத்தனை பேர் வர போகிறாங்க, என்ன மாதிரி நாங்கள் என்ன கேட்டகரியில் வர போகிறோம்னு எக்ஸைட்டாக இருக்கு. ஆஹ் மற்றது வந்து இவங்க வந்து ஆஹ் ரெண்டு பேருமே ஆஹ் கொழு ஒரு ஆள் கொழும்பு, மற்றவங்க ஆ அம்பாறையிலேருந்து கூப்பிட்டுருக்கேன்.
வணக்கம்.
வணக்கம்.
உங்களோட பேர் என்ன?
Uh, I'm Devindi Fernando.
அஹ் எங்கேருந்து வாரீங்க?
Uh, I'm from Kandy.
கண்டியிலிருந்து. Okay.
Yeah.
இந்த அருந்ததி ஷோல வந்து இதான் ஃபர்ஸ்ட் டைம் பங்கு பெற்றீங்க?
Yeah, it's my first time in.
Okay.
நிகழ்வை ஆரம்பிக்கிறதுக்கு நாங்கள் மங்கள ஏற்றுகின்ற வைபவத்தோடு நாங்கள் ஆரம்பிக்கிறோம்.
வணக்கம்.
உங்களோட பேர் என்ன?
என்னோட பேர் ஞானியா.
இடம்?
இடம் எழுத்து மட்டுவாள்.
ஓகே. உங்களோட பியூட்டிஷியன் பேர்?
என்னோட பியூட்டிஷியன் அக்கா நேம் வந்து டினா. சலூன் சாரா, பழையில இருக்கு.
ரைட்டு. நீங்க இதான் ஃபர்ஸ்ட் டைம் இங்க பங்கு பெற்றீங்க?
ஆ, ஃபர்ஸ்ட் டைம் நான் இப்போ தான் இருந்தது பிரைட் ஷோக்கு வரேன் இது வரைக்கும்.
எப்படி உங்களோட இது அனுபவங்கள்?
ம், நல்லா இருக்கு. எனக்கு நியூ எக்ஸ்பீரியன்ஸா இருக்கு. ஆஹ் நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியா நினைக்கிறேன்.
இதில் பார்த்தீங்கன்னா கிறிஸ்தவ மணப்பெண் அலங்காரத்தோட ஒரு பேட் இருக்கிறா, அவர்கிட்ட காய்ச்சி வணக்கம் தங்கச்சி, உங்களோட பேர் என்ன?
வணக்கம். Abishagini.
Right, இந்த போட்டியில் இதான் ஃபர்ஸ்ட் டைம் பங்கு பெற்றுறீங்க?
Yo, second time.
Second டைமா? அப்போ உங்களோட அனுபவங்களை பற்றி சொல்லுங்கள் என்ன.
Yeah, it's good for opportunity for makeup artist and models.
Okay, உங்களோட பியூட்டிஷியன் பேர் என்ன?
Uh, Abirami.
Ah right, okay. இந்த மாதிரி எத்தனை பங்கு பெற்றணுமென்ற விவரங்கள் தெரியுமா தெரிஞ்ச?
Uh, fifty plus, I think.
Okay
Thank you, Anna.
மணப்பெண் அலங்கார கண்காட்சி ஆரம்பமாக இருப்பதனால் அழகுக்கலை நிபுணர்களுடைய கவனத்திற்கு உங்களுடைய மாடல்ஸையும் கூட்டிக் கொண்டு உங்களுக்கு தரப்பட்டிருக்கக்கூடிய நம்பர்ஸ் ஓர்டர் படி இங்கே மண்டபத்திலே கூடுமாறு அன்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
எவ்வளோ காலமா மேக்கப் செய்து கொண்டு வரீங்க?
நான் ஆறு வருஷமா செய்றேன்.
அவங்களோட ஸ்கின் டோனுக்கு ஏற்ற மாதிரி நீங்க மேக்கப் போடுறீங்க, அது என்ன மாதிரி தெரிவு தெரிவு செய்றீங்க?
ஆஹ் அவங்களோட ஸ்கின் டோனை முதல்ல நான் என்ன ஸ்கின் டோன் முதல்ல கண்டுபிடிச்சு அதுக்கேற்ற மாதிரி நான் ஃபவுண்டேஷன் செலக்ட் பண்ணி செய்திருக்கேன்.
மேக்கப் போடும்போது என்ன மாதிரியான நுணுக்கமான செயற்பாடுகள், மெயினான செயற்பாடுகள் என்ன?
ஓ, மெயினான விஷயம் வந்து அவங்களோட ஸ்கின்னு வந்து அவங்களுக்கு அலர்ஜிக்கு ஏதாவது இருக்கா, அவங்களுக்கு ப்ராடக்ட் அலர்ஜிக்கு எதுவும் இருக்கான்னு நான் ஃபர்ஸ்ட் கேட்பேன். கேட்டு அதுக்கேற்ற மாதிரி அவங்களுக்கு நான் மாய்ஸ்சரைசர் சரி அவங்களோட பேஸ் வந்து நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி ரெடி பண்ணுவோம். அடுத்து அதுக்கு பிறகு தான் நாங்கள் ஃபவுண்டேஷன் அப்ளை பண்ணுவோம். நாங்கள் மாய்ஸ்சரைசர் அது ப்ரைமர் எல்லாம் போடும்போது நாங்கள் போடுற ஃபவுண்டேஷனால அவங்களுக்கு எந்த ஒரு எஃபெக்ட்டும் வராமல் இருக்கும்.
இந்த மேக்கப் போடவங்களுக்கு எவ்வளவு டைம் ஆச்சு?
எனக்கு ஜஸ்ட் ஒரு டூ ஹவர்ஸ்.
இவங்களுக்கு இந்த மேக்கப் தான் செட் ஆகும்னு சொல்லி என்னன்னு?
இவங்களோட ஃபேஸ் நான் இவங்களோட ஃபேஸை பார்த்து உங்களுக்கு ஒரு ட்ரெடிஷ்னல் லுக் கொடுத்தா நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுச்சு. ஸோ அதால உங்களுக்கு ஒரு ட்ரெடிஷ்னலாக இந்த லுக் நான் கொடுத்துருக்கேன்.
இன்னைக்கு இவங்க ஒரு ஆளுக்கு தான் நீங்க மேக்கப் போடுறது?
யா, இவங்களுக்கு மட்டும்தான் செய்திருக்கேன்.
சரி அக்கா, நன்றி.
Okay, thank you so much.
Okay, இந்த நார்மலாக அந்த போட்டியில் வந்து என்ன பார்ப்பாங்க?
உங்க ஷாப் நேம்?
இந்த போட்டி நடக்க போகல, அது நார்மலாக என்ன என்ன பார்ப்பாங்க?
ஆ ஆ இதுல வந்து அஹ், ஒரு மணப்பெண்ணோட அலங்காரத்தை பார்ப்பாங்க. இதுக்கு ரீசன் வந்து நாங்க ஒரு அஹ், திருமண பெண், இப்ப கல்யாண பெண்ணுக்கு நாங்க வெளிக்கெடுத்து போறோம்னு சொன்னா அவங்களுக்கு தேவையான எல்லாமே இதுல இருக்கு. பெஹாரா இருக்கட்டும், ஜுவல்லரியா இருக்கட்டும், நாங்க கொடுக்குற பொக்கேயா இருக்கட்டும், எல்லாமே இதுல இருக்கு. ஸோ இதை பார்த்து தான் எங்களோட கஸ்டமர் வந்து எங்களை செலக்ட் பண்ணுவாங்க. இப்போ இந்த மேக்கப் அவங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த ட்ரெஸ்ஸிங் பிடிச்சிருந்தா அவங்களை செலக்ட் பண்ணுவாங்க. ஸோ அதுக்காக நாங்க இங்க வந்து இவங்களை என்ன செய்யறோம்னு சொன்னா காட்சிப்படுத்துறோம். அதுல எங்களுக்கு
வந்து இதில் வந்து நம்மளா பிரைட்டுக்கும் பரிசு இருக்கு, உங்களுக்கும் பியூட்டிஷனுக்கும் பரிசு இருக்கா?
ஓ எங்களுக்கு அவார்டு இருக்கு.
எந்த இடம் அது?
இவங்களுக்கு ஸ்கின் டோன் மேக்கப் செஞ்சிருக்கேன். ட்ரெடிஷ்னல் லுக்ல ஸ்கின் டோன் மேக்கப் செஞ்சிருக்கேன்.
ஹேர் ஸ்டைல்?
ஹேர் ஸ்டைல் திருப்பம் இது நேச்சுரல் ஃப்ளவர்ஸ் வச்சு டெக்கரேட் பண்ணியிருக்கேன். இதுல ச- சூரியன் சந்திரன் அப்படின்னு எங்களோட தமிழ் கலாச்சாரத்துக்கு ஏற்ற மாதிரி, அதாவது ப- பரதநாட்டியத்துக்கெல்லாம் சூரியன் சந்திரன் வைப்பாங்க, அந்த மாதிரி அவங்களோட எங்களோட ட்ரெடிஷ்னலாக நான் வச்சிருக்கேன்.
ஓகே, எங்க இருந்து வந்திருக்காங்க?
இவங்க பெட்டிக்குலோலேருந்து வந்திருக்காங்க.
உங்களோட ஷாப் அங்கே இருக்கு?
என்னோட ஷாப் கிளிநொச்சியில் இருக்குது. நான் இப்போ சிக்ஸ் இயர்ஸாக பியூட்டிஷியன் செய்கிறேன். ஃபோர் இயர்ஸாக இருந்ததில் பார்ட்டிசிபேட் பண்ணுறேன்.
இப்போ என்னென்ன உங்களை தொடர்பு கொள்றதாக்கள் சொல்லுங்க.
இதுவரை நேரமும் பங்கெடுத்து வைத்த உங்கள் அனைவருக்கும் நம்முடைய அன்பான அருந்ததி சார்பாக சொல்லிக்கொள்கிறோம்.
இந்த எஃபி இருக்கு, பிபிபி. என்னுடைய பியூட்டி பார்லரோட பேர் P B beauty parlour. F B page எல்லாம் இருக்கு, இன்ஸ்டாகிராம் இருக்கு, என்ன தொடர்பு கொள்ளலாம்.
இதுவரை அருந்ததியுடைய பக்குவமான ஒரு மாற்றுமோதிர மணப்பெண் அலங்கார நிகழ்ச்சி மகிழ்ச்சி உச்சம்
ஓகே.
Thank you.
இவ்வளோ பார்த்தீங்கன்னா கூடுதலாக போயிட்டு காய்ச்சிட்டோம்.
திருமண சார்ந்தவர்களுடைய அனைத்து இணைந்து ஒன்பதான
இப்போ வந்து போட்டி ஆரம்பமாக போகுது. வாங்க உடனே பார்ப்போம்.
வணக்கம். அந்த அடிப்படையில் இந்த முறை நாங்கள் மகிழ்ச்சி உச்சம் ரீச்சாக.
கற்கை நெறிகள் என பன்முகப்பட்ட நிகழ்வுகளையும் நடத்தி வருகின்றது.